இப்போல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டு சும்மா பிக் பாஸ் ரேஞ்சுக்கு தான் கொடுக்குறாங்க. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். நாம் கேரளா கோர்ட்டில் ஒன்று நடக்குன்னு நினச்சோம், ஆனால் கொல்கத்தா கோர்ட்டில் இன்னொன்று நடக்குன்னு நினச்சோம். ஆனால் கேரளா கோர்ட்டில் நடக்குன்னு நினச்சது கொல்கத்தா கோர்ட்லேயும், கொல்கத்தா கோர்ட்டில் நடக்குன்னு நினச்சி கேரளா கோர்ட்லேயும் மாற்றி ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க சார். கிளைமேக்ஸில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு வைப்பாங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு சார். இப்போது அந்த கேரளா பொண்ணு இருக்குல்ல, அந்த சாக் அந்த காதலனுக்கு விஷம் வச்சு கொடுத்த அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு மரண தண்டனைன்ட்டாங்க. ஆனால் தண்டனை எப்போன்னு சொல்லலை, எப்படிப்பட்ட தண்டனைன்னு சொல்ல, மரண தண்டனை. இந்த பக்கம் கொல்கத்தா கேஸில் கன்ஃபார்மாக எல்லோரும் அடித்து சொன்னாங்க, கண்டிப்பாக அவனுக்கு தூக்கு, அதுவும் ஒரே வாரத்தில் தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருந்தாங்க சார். இத்தனைக்கும் அவன் தான் convict, the one and only கான்விக்ட்டுன்னாங்க. ஆனால் திடீர்னு அந்த ஜட்ஜு எப்படி கொடுத்துருக்காரு தெரியுமா? அவன்கிட்டயே போயிட்டு உனக்கு என்ன மாதிரி தண்டனை வேணும்னு கேட்டிருக்காரு. இல்லைவா, நிஜமா அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த மெனு ஆர்டர் எடுப்பாங்களே சார், what you want அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஆக்சுவலி அதை கேட்குறப்ப அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான், ஐயா சாமி நான் எதுவுமே செய்யலை, நான் ஒரு நிரபராதி, மே பேகுன் ஆஃப் சாப் அப்படின்னு பெங்காலியில் சொல்லியிருக்கான். போடாமன்ட்டு அவங்க தீர்ப்பை வாசிச்சிட்டாங்க. என்னென்னா ஆயுள் தண்டனை. நான் கூட கேட்டோன்னு ஆயுள் தண்டனைன்னு முதல்ல சரி ரைட், ஏதோ ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் போட்டு மறுபடியும் வெளியில் விட்டுருவாங்க போல் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவன் ஏன் சாகும் வரை ஆயுள் தண்டனை, அங்கே தான் ட்விஸ்ட்டு. உண்மையிலேயே ஆக்சுவலி இந்த கொல்கத்தா கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்டரும் அதிகபட்சம் போனால் ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு படம் முடிகிற மாதிரி முடிஞ்சு போச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான். ஆனால் உள்ளுக்குள்ளே உண்மையிலே என்ன நடந்துச்சு, அன்னைக்கு அந்த ரூமில் என்ன நடந்துச்சு, மொத்தம் எத்தனை பேர் அப்படின்றது இது வரைக்கும் வரல, இனிமேலும் வராது. இனிமேலும் அதை முதல்ல கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்க. அதுக்கு யாராச்சும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த நினப்புக்கு ஒரு தூக்கு போட்டு தொங்க விட்டுருங்க, அவ்வளவுதான். அது செத்துருச்சு. இனிமேல் அதையெல்லாம் வந்து மறுபடியும் வந்து எழுந்து வராது. ஆனால் அதில் ஒருத்தன் இவன் தான் அப்படின்றது அது கன்ஃபார்ம். அது அத்தனை பேருக்கு நல்லா அதில் நம்பிக்கை இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இப்போது அந்த மூணு மணி நேர தண்டனைக்கு நினச்சா மூணு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அந்த தூக்கில் தொங்க விட்டாங்கன்னு வைங்களேன், முடிச்சிடலாம். ஆனால் அந்த வெறும் மூணு மணி நேரம் அந்த மூணு நிமிஷம் அவன் தூக்கில் தொங்கி செத்துட்டான்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணு அந்த மூணு மணி நேரம் பட்ட அவஸ்தைக்கு பலனே கிடையாது. நெசமா சார், அதுக்கு இந்த ஆயுள் தண்டனை தான் கரெக்டு. ஆனால் ஒரே ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த ஆயுள் தண்டனை இடையில எவனாச்சு இறக்கப்பட்டு இந்த நன்னடத்தை, அப்புறம் வந்து வெளியில் அவனுக்கு பிள்ளைங்க இருக்குது, மூணு பொண்டாட்டியே இருக்குது, அவங்க அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எத்தாச்சும் வெளியில் விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு தான் அத்தை விட்டு அசிங்கம் வேறு எதுவுமே இல்லை நமக்கு. உண்மையில்லை சார், அத்தை விட்டு அசிங்கம் வேறு எதுவுமே இல்லை. இப்போ இங்கே ஒரு தீர்ப்பாயிடுச்சு, இவன் குற்றவாளி, இது ஆயுள் முழுக்க தண்டனை. கண் கண்டிப்பாக அவங்க மேற்கோடு போவாங்க, கன்ஃபார்ம் போவாங்க. வேணா பாருங்கள், அவனுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு அவன் போவான், போய் அங்கே வாதாடுவான். ஆனால் இனிமேல் அவன் எங்கே போனாலும் கோர்ட்டு தான் மாறணுமே தவிர தீர்ப்பு மாறக்கூடாது. மாறலாம். எப்படி மாறலாம்னா, சஞ்சய் ராயோடு சேர்ந்து சம்மந்தப்பட்டவங்க இவங்க தான், இவங்களை உள்ளே போடுற சஞ்சய் ராயை அந்த ஆயுள் தண்டனையை நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஓகே. அந்த தண்டனையை இவங்களுக்கும் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை இவனுக்கும் நாங்கள் மாற்றி கொடுத்துட்டோம், அந்த தீர்ப்பு வரவேற்கப்படலாம். ஆனால் அதை தாண்டி சஞ்சய் ராயை நாங்கள் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்குறோம், திருந்தி வாழ அப்படின்னு சொல்லிட்டு எவனாச்சும் வந்தாங்கன்னா அந்த இடத்துல தான் சங்கடம். பட் நீங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணுறீங்க? அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கலாமா, இல்லை ஆயுள் தண்டனை பெஸ்ட்டா?